ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. கர்த்தர் உங்கள் மேல் பட்சமாயிருப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக. நேற்று நடந்த பைபிள் ஸ்டடி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்தது என்று சொல்லி நம்புகிறேன். நேற்றைய பைபிள் ஸ்டடியில பிரதர் லைனல் அவர்கள் கேட்டுக்கொண்டபடி ஒன்று தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் ஐந்து அதிகாரங்களை மனப்பாடம் செய்கிறவர்களுக்கு அதற்குரியதான பலன் கிடைக்கும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளோ பேர் செய்ய முடியுமோ அவ்வளோ பேர் நீங்கள் மனப்பாடமாய் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று மாலை சகோதரர்களின் ஜெபம் நடைபெற இருக்கிறது. சகோதரர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரத்தின் முதல் மூன்று வசனங்களிலே இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதுகிறார், ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. அநேக சாட்சிகளுக்கு முன்பாக என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷரிடத்தில் ஒப்புவி. மூணாம் வசனம், நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டியவர்கள், தேவனால் அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தருக்கு ஊழியத்தை செய்ய வேண்டியவர்கள் என்று சொல்லி நம் வேதவசனத்தில் வாசிக்கிறோம். விசேஷமாக ஆண்டவராக கர்த்தர் சொல்லும் போது விதமாய் சொன்னார், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன. அப்ப யாரெல்லாம் ஆண்டவர் பேரில் விசுவாசம் வைத்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கிறிஸ்துவுக்காக சேவகம் செய்ய வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். நாலாம் வசனத்துல சொல்லியிருக்கு, தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் தன்னை சேவகம் எழுதி கொண்டவனுக்கு ஏற்றவனாயிருக்கும்படி பிழைப்புக்கு அடுத்த அலுவல்களில் சிக்கிக் கொள்ள மாட்டான். தன்னுடைய தேவனாகிய கர்த்தரை, தன்னுடைய எஜமானை பிரியப்படுத்துவதில் தான் அவனுடைய நோக்கமும் எண்ணமும் ஆசையும் ஆவலும் விருப்பமும் காணப்படும். அதை செய்யும் பொழுது என்னெல்லாம் சம்பவிக்கும் என்று கேட்டால், நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்பட்டிருக்கும் போது கிறிஸ்து இயேசுவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. ஏன் கிருபையில பலப்படணும்? ஏன் கர்த்தருடைய வார்த்தைகளின் வெளிச்சத்துக்குள்ளே நடக்கணும்? பின்னால நமக்கு ஒரு போர் இருக்கிறது. அந்த போரை குறித்து சொல்லும்படி இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. அதிகாலையில கேட்கிற வசனம் இது உங்களை கஷ்டப்படுத்துகிற வசனம் அல்ல, உங்களை உருவாக்குகிற வசனம். கர்த்தருக்கென்று நல்ல போர் சேவகனாய் நிற்கும்படி, கர்த்தருக்கென்று நல்ல ஊழியக்காரனாய் இருக்கும்படி, ஓ ஹல்லேலூயா, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஊழியக்காரனாய் இருக்கும்படி ஒரு அறைகோல் விடப்படுகிறது. அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உத்தகுமாரனாகிய தீமோத்தேயுக்கு சொல்கிறார், என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. அநேக சாட்சிகளுக்கு முன்பாய் நீ என்னிடத்தில் கேட்டவைகளை எல்லாம் மற்றவர்களுக்கும் போதிக்கத்தக்கதான உண்மை உள்ளவர்களிடத்தில் ஒப்புவி. இந்த வசனத்தெல்லாம் வாங்கி சொந்தமா வச்சுக்கிடாதே, பரப்புரை செய்.
அநேகரை ஆதாயப்படுத்து. இந்த காலை வேளையில நீங்களும் நானும் கிறிஸ்து இயேசுக்குள் பெற்றுக்கொண்ட இந்த சந்தோஷத்தை உலகமெல்லாம் பறைசாற்ற எனக்கும் உங்களுக்கும் என் தேவன் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. கிறிஸ்து இயேசுக்குள் நாங்கள் கிருபையிலே பலப்படவும், நல்ல போர்ச்சேவகனாக உமக்கு தீங்கு அனுபவி மல்யுத்தம் பண்ணுகிறதை சரியாக யுத்தம் பண்ண, தண்டில் சேவகம் எழுதி கொண்டவர்களைப் போல உமக்கென்று சேவகம் எழுதி கொண்டவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு ஒத்தாசை பண்ணு. பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்த. துதி கனமெல்லாம் உமக்கே செலுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். குமாரனே, குமாரத்தியே, கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையிலே பலப்படுங்கள். தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் சேவகம் எழுதி கொண்டவனுக்கு ஏற்றவனாயிருக்க கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.